கடகம். இந்த கடகராசிக்காரருடைய மறுபெயர் அப்படின்னு வச்சுக்கலாங்க. அதாவது கடகம்ன்றது ராசியா இருக்கலாம், ஆனா இதுக்கு மறுபெயர் வைக்கிறதா என்ன சொல்லலாம், இவர்கள் ஒரு உழைப்பாளி அப்படின்னு வைக்கலாங்க. கடினமா உழைப்பாங்க. வாழ்க்கையில என்னைக்குமே சோர்வு பார்க்காத, சோர்வே இல்லாத ஒரு நபராக இருக்கிறது தான் கடகராசிக்காரர்கள் தான். கடகராசிக்காரர்கள் என்னதான் வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, காலைல ஒரு 6 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 12 மணி 1 மணிக்கு வந்தாலும் சரி, அந்த குறுகிய நேரம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த தூக்கத்துல கூட இவர்கள் வாழ்க்கையில உழைக்கணுன்ற எண்ணம் என்பது அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. என்னைக்குமே சோர்ந்துட்டோன்ற மாதிரி எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கையில என்னைக்காக இருந்தாலும் சரிங்க, இந்த கடகராசிக்காரர்கள் என்னால முடியாது அப்படின்ற மாதிரி விட்டு விலகவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அது எத்தனை நாட்களாக இருக்கலாம், மாசமா இருக்கலாம், இல்ல வருஷங்கள் ஆனாலும் சரி, நான் அதை முடிச்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமான விஷயங்கள்ல முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே பார்த்து நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் கடகராசிக்காரர்கள். காலையில் ராத்திரி இரவு பகல்னு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எனக்கு தேவை வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், என்னுடைய குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் படிக்காத வாழ்க்கையை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்காத சந்தோஷங்களை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பிள்ளை மேல அவ்வளவு பாசம் இருக்குங்க. தான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, என்னுடைய பிள்ளைகள் சாப்பிடுன்ற அளவுக்கு இவர்கள் எல்லோரும் மேலேயுமே பாசத்தை அதிகமாக காமிப்பாங்க. யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை இருக்குதுன்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான். பணத்து மேல கொஞ்சம் அதிகமான ஆசைகள் இருக்குது. ஆனா பணத்தை யாருக்கு செலவு பண்ணணும், என்ன செலவு பண்றத தெரிஞ்ச ஒரு ஆசை உள்ள நபராக இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். நிறைய நபர்கள்லாம் கோடிக்கணக்காக பணம் குவிஞ்சு கிடக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அதை தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. போதை போன்ற பொருட்களுக்கும் முக்கியமாக சொல்ல போனா இப்ப இருக்கக்கூடிய சில மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்யன்ற பேர்ல அதை ஒரு வீடியோவா இல்ல புகைப்படமா எடுத்து அதையும் ஒரு அசிங்கமான சில விஷயங்களால வார்த்தைகளால கூறக்கூடிய நபர்களும் இருக்கதான் செய்றாங்க. இப்படிப்பட்ட நபர்கள்லாம் பார்க்கும்போது நம்ம செருப்பு எடுத்து அடிக்கணும்னு தோணும். அப்படிதான் இந்த கடகராசிக்காரர்களுக்கும் இருக்கும். ஆனா அதை செய்ய முடியாது, மனசுக்குள்ள வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில நம்ம இந்த இடத்துல இந்த ஒரு பிரச்சனையை பார்த்தோம்னா அவன்கிட்ட பணம் இருக்கு, அவன் என்ன வேணா செஞ்சுட்டு போயிடுவான். ஆனா நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம அதை கடந்து போய் தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில குடும்பத்துக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் வாழ்க்கையில ஓடும் பொழுது இவர்களால கண் முன்னாடி நடக்கக்கூடிய தப்பை கூட தட்டி கேட்க முடியாம போயிடுதுங்க. இது தப்புன்னு தெரியும், இதை தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தெரியும். ஆனாலும் குடும்பம் இருக்கு, கடன் இருக்கு, அது கடன் அடைக்கணும்ல. இவங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு அடித்தளமான காரணமா யாரும் தெரியுமாங்க, இவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் தான். மகளா இருக்கலாம், மகனா இருக்கலாம். இப்படிப்பட்ட நபர்களை அவங்க ரொம்ப அதிகமான பாசம் வச்சிருப்பதால பணம் கேட்டோன்னுமே தன்கிட்ட இல்லைனாலும் கடன் வாங்கி கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் அடைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர்கள் பணத்தை கூட கடன் வாங்கி கொடுத்து அவங்கள முன்னேற வைக்கணும், முன்னேற்றம் அடைய வைக்கணும்ன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. என்னதான் இவர்கள் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த அளவுக்கு குடும்பத்துக்காக உழைச்சி வாழ்க்கையில அவங்க முன்னேற்றணும்னு நினைச்சாலும் குடும்பத்தார்களுக்கு அதுல ஆர்வம் இல்லாத போலதாங்க நினைக்கிறாங்க. இந்த நாள் வரைக்குமே இவர்கள் எதை பண்ணாலும் சரி அதை குறைதான் சொல்லுவாங்களே தவிர நீ பண்ணது சரின்னு இவர்களுக்கு ஆதரவாக யாரும் இருப்பதே கிடையாது. இது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வருத்தத்தையும் கஷ்டத்தையும் தான் கொடுக்குது. இப்ப வரைக்கும் வாழ்க்கையில எதுவுமே இவர்களுக்கு சரியா அமைஞ்சது கிடையாதுங்க. எல்லாம் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான். முக்கியமா சொல்ல போனா இவருடைய குணம் என்னதான் சரியான ஒரு நல்ல மனசு உடையவராக இருந்தாலும் இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிலாம் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு ரூபாய் கீழே கிடக்குதுன்னா கூட புறக்க எடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்களை சுத்தி இருக்காங்க. இவங்க கிட்ட பணம் சேருது அப்படின்னு தெரிஞ்சாலே பணத்தை புடுங்கிறதுக்காக பல வழிகளை பண்றாங்க. இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே இவங்களுடைய சந்தோஷம் இல்லாம பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் பல வழிகளை பண்றாங்க. இவர்கள் யார்கிட்டயாவது உதவி இல்லை நல்ல விஷயங்கள் நல்ல பொறுப்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசுறாங்க பழகுறாங்க அப்படின்னா கூட அதை கூட மற்றவர்கள் முன்பு இவங்களை தப்பாக காமிக்கிறதுக்கும் மற்றவர்கள் முன்னாடி இவங்களை அசிங்கப்படுத்துறதுலையும் மற்றவங்களுக்கு அவ்வளவு ஆனந்தம் இருக்கு. இவங்க தப்பே பண்ணலினாலும் மற்றவங்க முன்னாடி தப்பு பண்ண மாதிரி கூனி குறுகி நிக்க வைக்கிறாங்க, மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்த வைக்கிறாங்க, அசிங்கப்படுறாங்கன்னு தாங்க சொல்லணும். இப்போ வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கு. தினமும் அழுவாங்கங்க. இரவு இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட அழுவாங்க. அவங்களுடைய கண்ணீர் என்பது தினமும் இருக்கும். கணவனும் புரிஞ்சுக்க மாட்டான், மனைவியும் புரிஞ்சுக்க மாட்டான். ஏன்னா யார் தான் புரிஞ்சுப்பா, எனக்குன்னு யார் தான் இருக்குன்ற மாதிரி தன்னுடைய அனாதை, தன்னுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் எல்லோரும் இருந்தாலும் கூட தன்னுடைய அனாதையாக நினைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இங்க தான் இருக்குங்க. இது கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனா நிஜம் இதுவாக தானே இருக்குது, அதை சொல்லி தானங்க ஆகணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுமா மாறாதா அப்படின்னு பல குழப்பங்களோட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய மாற்றக்கூடிய காலங்கள் என்பது வந்துருச்சு. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வாழ்க்கையில அதிகமா துன்பப்பட்டீங்களோ, எப்படிப்பட்ட விஷயங்கள்னால வாழ்க்கையில நீங்க என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு வெறுத்தீங்களோ, அது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க தோத்ததை எல்லாத்தையுமே திருப்பி மறுபடியும் உங்களுக்கானதாகவே மாற்றிக்க முடியும். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வாழ்க்கையில மாற்றி அமைக்க நினைச்சீங்களோ அதை எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ போறீர்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போமா? முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும், அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியதாக இருக்க போகுதுங்க. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை எப்படியாவது அடைச்சலான்னு நீங்க முயற்சி பண்ணும் போது எல்லாமே அந்த கடன் பிரச்சனை என்பது ரொம்ப அதிகமாயிடுது. ஒரு ரூபாய் இருக்கக்கூடிய கடன் திடீர்னு பார்க்கும்போது அது பல ஆயிரங்களாக மாறிடுது. அதை எப்படியாவது அடைச்சலாம்னு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு கிடைப்பது தோல்வியாக மட்டும்தான் இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கடனால நீங்க வீழ்ந்திருக்கலாம், கடன் பிரச்சனையால நீங்க என்ன செய்வதுனே தெரியாம குழம்பி போயிருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீக்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள இருக்க போகுதுங்க. கடன் சுமையினால நீங்க படாத பாடுபடுறீங்களே, அப்படிப்பட்ட கடன் சுமை என்பது இனி காணாமல் போய் நல்லது நடக்கும். முக்கியமா நீங்க கடன் யாருக்காக வாங்குனீங்க? பிள்ளைகளுக்காக. ஆனா அந்த கடன் பத்தினி பெருசா உங்களுடைய பிள்ளைகளுக்கு கடன் அடைக்கணுன்ற எண்ணம் கூட இல்லாம அவங்க வாட்டுக்கு சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் தெரிஞ்சாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வாங்கி வச்சுக்கக்கூடிய கடனை பார்த்துட்டு நமக்காக தானே இதை பண்ணாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கடன் பிரச்சனையை அடைப்பதற்காக உதவி புரியக்கூடிய ஒரு நபராகவே மாறுவாங்க உங்களுடைய பிள்ளைகள். பிள்ளைகள் இதற்கு முன்னாடி நிறைய பணங்களை செலவழிச்சிருக்காங்க. அதாவது கடகராசிக்காரர்கள் என்னதான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு ஆயிரத்துக்கு ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிப்பாங்க 1000 தடவை. ஆனா இவங்களுடைய பிள்ளைகள் அப்படிலாம் கிடையாது. ஏதாச்சும் வேணுமா டக்குனு போய் வாங்கிட்டு வந்துருது. பலாயிரம் கணக்கு ஆகுதா பரவாயில்ல, பல லட்சங்கள் ஆகுதா பரவாயில்ல, நமக்கு தேவையான நம்ம வாங்கிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அதுலயும் ஒரு தத்துவத்தை பேசுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த கடகராசிக்காரர்கள் படாத பாடு பட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர்கள் என்னதான் ஒரு விஷயத்த செல்வத்தை சேர்த்து வச்சாலும் இவருடைய பிள்ளைகள், அதாவது ஒருத்தங்க ராஜாவா இருந்தாலும் பிள்ளைகள் சரியில்லைன்னா அரசனாக இருக்கக்கூடிய மகனுக்கு கூட ஆண்டி ஆயிடுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்படித்தாங்க பிள்ளைகள் சரியில்லாத காரணத்தினால பண கஷ்டத்தினால பெருசா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப காலமாக நீங்க அவங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுக்கு பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணாலும் அவங்க சரியான படிப்பையும் படிக்க மாட்டாங்க. அப்புறம் எந்த ஒரு விஷயமே சரின்னு பண்ணவே மாட்டாங்கன்னு நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டீங்களே. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவதற்கான ஏதுவான சூழல்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க முன்னேறணும்னு நினைச்ச ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில போய் நான் இருந்துட்டா போதும் நினைச்ச வாழ்க்கை இருக்குல்ல, அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை தீர்வதோடு உங்களுடைய வேலையில சம வாழ்க்கையில உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இதற்கு முன்பு வரைக்கும் வேலைக்கு போற இடத்துல அடிக்கடி சண்டைகள், அதாவது நீங்க தப்பை பண்ணாலும் மற்ற நபர்கள் உங்களை குறை சொல்லி உங்களை அவமானப்படுத்துறதுல ரொம்ப பெருமிதம் படுவாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கை என்னடா இது, நம்ம தப்பே பண்ணல, ஆனாலும் நம்மளதான் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, நம்ம என்னதான் பண்றதுன்ற ஒரு கோபம் ஒரு வருத்தம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அப்படிப்பட்ட வருத்தத்தையும் சரி, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கோபத்தையும் சரி நீங்கக்கூடிய காலங்களாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடகராசியுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கவலையாக இருந்த கஷ்டங்களாக சுமந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாருமே நீங்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு. வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். முக்கியமா மரியாதை கிடைக்காத கூடிய இடங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசிக்காரர்களுக்கு மரியாதையும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கான வழியையும் பார்க்க முடியும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய சிந்தனைகளை நீங்க யோசிச்சு வைக்கக்கூடிய யோசிச்சு சொல்லக்கூடிய விஷயங்களை பல நபர்கள் கேலி கிண்டல் பண்ணாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்னாடி நீங்க பல விஷயங்களை பண்ணாலும் சரி, சில விஷயங்களை செஞ்சாலும் சரி, அதற்கு உங்களுக்கான மதிப்பு மரியாதையும்ன்றது பெருசா அமைஞ்சதே கிடையாது. என்னடா இது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அது கோபத்தையும் வருத்தத்தையும் கொடுத்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான மாற்றத்தை நீங்க சந்திக்கக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்களே இருக்க போகுது. முன்னேறுவதற்கான வழி உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அதை முன்னேறுவதற்கான எண்ணங்களை நீங்க வச்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிக்கணும். ஏன்னா நிறைய நபர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை என்னன்னா பயத்தோடு இருப்பாங்க. செய்யலாமா, செஞ்ச பிரச்சனை ஆயிடுமோ, செய்ய வேணாமோ அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே பயத்தோடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட பயம் உங்களுடைய மனசுல இருந்துச்சுன்னா அதை இப்பவுமே தூக்கி போடுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான வழியை நீங்க இதுக்கப்புறமா பார்க்க போறீங்க. தோல்விகளை இதற்கு முன்பு பார்த்திருக்கலாம், தோல்விகளை பார்த்து துவண்டும் நீங்க போயிருக்கலாம். ஆனா இனி அந்த தோல்விகளை உங்களை எதுவுமே செய்யாதுன்ற போது எதற்காக நீங்க பயந்து அந்த இடத்துல நிக்க போறீங்க? தைரியமா இருக்க ஆரம்பிக்கலாம். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழிவிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசியுடைய மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்காதா, திருமணம் ஆக மாட்டேங்குது சாமி, வயசு 30 ஆயிடுச்சு, என்ன திருமணம் ஆகல அப்படின்ற ஒரு வருத்தம் கூட இவர்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட வருத்தங்கள் நீங்க ஆரம்பிக்கும். குழந்தை இல்லாம நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட குழந்தை இல்லாத கஷ்டம் என்பது நீங்கி குழந்தைகளோடு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழக்கூடிய காலநிலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, அந்த முடிவுகள்ல ஏதாவது ஒரு சில நபர்கள் இந்த கடகராசிக்காரர்களை அவமானப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துறதும் செய்வாங்க. முக்கியமா இவங்க சரியான முடிவை எடுத்திருந்தாலும் அது சரியான முடிவு இல்லைன்ற மாதிரி எல்லோருமே நம்ப வச்சு மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துவாங்க. இவங்களுக்கு சில காலங்கள் வரைக்குமே அது அது நம்ம பண்ண தப்பு இல்லை, நம்ம பண்ணதான் சரின்றது வரைக்கும் தெரியாது. சில நிமிஷங்கள் சில காலங்கள் ஆனதுக்கு அப்புறமா புரிய ஆரம்பிக்கும், அவங்க தான் இப்படி பண்ணி நம்மளை மாட்டி விட்டுருக்காங்கன்றத. இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க இந்த கடகராசிக்காரர்கள் தவிச்சு இருக்கீங்கல்ல, அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கான மாற்றத்தை நீங்க சந்திப்பதோடு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழியையும் நீங்க பார்ப்பீங்க. நித்தம் என்னடா இப்படி கஷ்டமாய்கிட்டே இருக்கின்ற ஒரு வருத்தத்தால நீங்க நிறையவே அழுது புலம்பி இருக்கீங்க. தனியா உட்காந்துக்கிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்க புலம்பவும் செஞ்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. முன்னேறுவதற்கான வழி இப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம தவிர்க்கிறதும் உங்களுடைய மனசுல உங்க இருக்கக்கூடிய எண்ணங்களை வச்சுதான் இருக்கு. ஏன்னா சில நபர்கள் இந்த ஒரு வாழ்க்கை சரியானதா இருக்கு அப்படின்னு அதை ஏத்துப்பாங்க. ஆனா பல நபர்கள் ஏத்துக்க வருத்தப்படுவாங்க, அதை ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க எப்போ ஒதுக்குறீங்களோ அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியமா இருந்தீங்க, தைரியமா இதனால செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கும். பயந்தீங்க, கவலைப்பட்டீங்க, செய்ய முடியாதுன்னு வருத்தப்பட்டு நின்னீங்க அப்படின்னா நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். எந்த ஒரு மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படாது. இனி வரக்கூடிய காலங்களில் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த ஒரு விஷயம் இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில